Hi friends, welcome back to Kalakkal Bhakya YouTube channel. Stove on பண்ணி ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டு பூண்டு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இன்றைக்கி சின்ன வெங்காயம் எங்கள் வீட்டில் கம்மியாக இருந்தது, அதனால் நான் பெரிய வெங்காயமும் போட்டுக்கினேன். இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய ஸ்டைலில் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவை நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இட்லி மீன் குழம்பு. தக்காளியும் புளியும் கரைச்சி வச்சு அதை ஊற்றிக்கலாம். நல்லா இந்த மசாலா புளி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். மீன் போட்டுக்கலாம். யார் யாருக்கெல்லாம் மீன் குழம்பு பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீன் போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.